போர்டு க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பண்ணோம்.
ஓகே.
அப்புறம் நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த நம்ம ஆதார் மூலிமா பேமெண்ட் எடுக்கிறது, இந்த ஏடிஎம் மாதிரி யூஸ் பண்ணுறதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ம்
நீங்கள் நம்ம ஷோரூமுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு எது எதெல்லாம் இங்கே தேவைப்படுதோ நீங்கள் அதெல்லாம் இன்பில்ட் பண்ணி கொடுத்துருங்க சார். அது
ஓகே சார். இல்லை, இப்போ நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் ஸ்ரீராமுக்கு மட்டும் இல்லை, எல்என்டி, பஜாஜ், முத்தூட் இந்த மாதிரி நூற்றி எண்பத்தி நாலு சிஎம்எஸ் கலெக்ஷன் இருக்கு.
ஓகே ஓகே சரிங்க சார்.
எல்லாமே நீங்கள் சிஎம்எஸ் ஃபினோவில் அடிக்கலாம், சரிங்களா?
ஓகே. ஆ ஆ ஆ
நான் உங்களுக்கு வந்து ஃபினோ ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு இப்போ இன்னைக்கு அல்லது நாளைக்கு நேரில் ஆள் அனுப்புகிறேன்.
சரிங்க சார். Okay sir. Okay.
அவங்க உங்களுக்கு ஐடி ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு பயோமெட்ரிக் ஆல்ரெடி வாங்கணுமா?
ஆ சரிங்க. ஆமாம் சார், அதெல்லாம் அதான் நீங்கள் யாராவது இங்கே வந்தாங்கன்னா பயோமெட்ரிக் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா பேமெண்ட் எடுக்கிறது பயோமெட்ரிக் தேவைப்படும், ஏ அந்த ஏடிஎம் கா பேமெண்ட் எடுக்கிறதுக்கு தேவைப்படும். ஸோ அது எது எது உங்களுக்கு இங்கே ஆ சார் இந்த சர்வீஸ்லாம் சேர்த்து பண்ணுங்கள், இதெல்லாம் இங்கே க இங்கே உங்கள் ரூலில் கிடைக்காது, இது இங்கே கிடைச்சா நல்லாயிருக்குன்ற மாதிரி யாராவது வந்து சஜஷன் பண்ணாங்கன்னா நம்ம அதை இம்ப்ளூட் பண்ணலான்னு இருக்கேன் சார்.
நீங்கள் பயம் இல்லை சார், அது வந்து நாங்களோ வரவங்களோ சஜஷன் பண்ணக்கூடாது. ஏன்னா அங்கே இருக்கிற பொசிஷன் உங்களுக்கு தான் தெரியும்.
ம் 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 சார் இங்கே ஆதார் மூலிமா பேமெண்ட் எடுக்கிறதோ அது வந்து அதுக்கு அதுவாக பண்ணிடுங்க சார்.
ரெக்கமெண்டட்
ஏடிஎம் கார்டு மினி ஏடிஎம்னா அது என்ன சார்? அது ஒன்றும் புரியல சார் எனக்கு.
மினி ஏடிஎம்னா ஒன்றும் இல்லை சார், பணம் எடுக்கிறதுக்கு ரெண்டு வெரைட்டி. ஒன்று ரேகை வச்சு எடுக்கலாம் ஆதாரில்,
ம் ம்
ஒன்று உங்களுக்கு கார்டு ஸ்வைப் பண்ணி எடுப்போம் இல்லையா, போய் உள்ளார மிஷினில்
ம் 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 ம்
ஒரு மிஷின் வேணும் இல்லையா, அதுதான் மைக்ரோ ஏடிஎம்னு சொல்லி சுமாலாக ஒன்று கொடுப்போம்.
சரிங்க சார். ஓகே.
அது வேணும்னா உங்களுக்கு இதில் எதுவுமே கம்பல்சரி கிடையாது. எனக்கு ஒன்லி வந்து நான் ஸ்ரீராம் மட்டும் தான் சார் கட்ட போகிறேன் அப்படின்னா அந்த ஐடி மட்டும் வாங்கிக்கோங்க. இல்லை சார் ஆதார் மூலமாக பணம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான மிஷினும் தரோம், மிஷின் வாங்கிக்கோங்க.
சரி இதில்
ஸோ உங்களோட நீட் தான் எல்லாமே.
சரி.
ஏன்னா நம்ம இதில் நம்ம சொல்றது என்ன இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது. ஓகேங்களா?
ம் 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 ம்
லாபம் எல்லாமே லாபம் தான். ஸோ அதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து நிறைய லாபம் வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, ஒருத்தர் பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாரு, ஒருத்தர் ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாரு. இதெல்லாம் அவங்க காரணிகள் நிறைய இருக்கு. அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் தொகை, நீங்கள் ஷாப் வச்சிருக்கிற இடம், மக்கள் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, நீங்க எவ்வளவு நாளா அந்த ஊர்ல இருந்தீங்க, மக்கள்கிட்ட எப்படி பழக்க வழக்கம் வச்சிருக்கீங்க, பினான்சியலா எப்படி சப்போர்ட்ல இருந்தீங்க, பினான்சியலா சப்போர்ட்ல இருக்கிறீங்க இன்னும் நம்புவாங்க, அந்த பையன் நேர்மையான பையன்.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி நம்பிக்கைகள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட், ஸோ இதெல்லாம் தாண்டி உங்ககிட்ட இருக்கிற உழைப்பு, இதெல்லாம் பொறுத்து உங்களோட இன்கம் பேஸ் வந்து மாறிக்கிட்டே போகும்.
ம் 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 சரிங்க சார். சரிங்க சார்.
ஓகேங்களா? ஸோ இது நம்ம இன்கம் வந்து அதுதான் சொல்றேன், ஒருத்தர் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாரு, இன்னொருத்தரோட இன்கம் மாறும். இதுக்கு காரணிகள் எல்லாமே பொருந்தும்.
பத்தாயிரம் தான் சம்பளம்.
இதுல மெயின் வந்து உழைப்பு தான் தேவை மெயின்.
ஷூர் ஷூர்
மற்ற காரணிகள் எல்லாமே மேக்சிமம் நாம வந்து அடுத்த ஸ்டெப்ல தான் வைப்போம். உழைப்பு வேணும். இப்போ ஒருத்தர் வராரு அப்படின்னா ஒரே டைம்ல பத்து பேர் பணம் எடுக்க வராங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்.
சரிங்க.
ஐயா ஒரு ஆமா ஒருத்தர் பணம் எடுக்க சொல்லிட்டு ஐயா வெயிட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
புரியுது புரியுது புரியுது.
ரொம்ப தெரிஞ்சவரா இருந்தா போய் டீ சாப்பிட்டு வாங்க எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஒரு சேர் போட்டு உட்கார வைக்கலாம்.
ம் ம்.
ஸோ கஸ்டமர் தான் இதோட.
இல்லை, நம்ம ஷோரூமில் வந்து ஒரு இப்போ டென் இயர்ஸாக ஒரு செவன் இயர்ஸாக நான் அங்கே இருக்கேன். ஓரளவுக்கு நான் திருவள்ளூர், ஆனால் ஒர்க் பண்ணுறது வந்து பேரம்பாக்கம். ஸோ அதனால் நம்ம கஸ்டமரை எப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருண்ணே நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா ஹோல்டாக எடுத்துகிட்டு போகிறவங்க கஸ்டமர் தான் இருக்காங்க. ஸோ அது ஒன்றும் அந்த மாதிரி இருக்காது. இந்த கமிஷன்ஸ்லாம் எப்படி சார் அது?
ஓகே, இது கமிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க பணம் அவங்க ரேகை வச்சு எடுக்கும்போது ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபாயில இருந்து நாலு ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்.
ஆ ஓகே சார்,
இது வந்து ஆர்பிஐ அப்பப்போ சேஞ்சஸ் ஆகக்கூடியதான். ஆக மொத்தம் உங்களுக்கு அதனாலதான் நம்ம நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை. உங்க கையில இருக்கிற காசை அந்தாண்ட கொடுக்குறீங்க, திரும்ப போய் அந்த காசை எடுத்துக்கிறீங்க.
புரியுது. ம்.
இதுக்கு ஒரு கமிஷன் வந்து கவர்மெண்ட் கொடுக்குது.
Okay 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 okay.
இது மட்டும் கிடையாது, ஒரு கஸ்டமர் உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ரீசார்ஜ் இருக்கும், இபி பில் கட்டுவாங்க, இந்த மாதிரி எல்லா ரிக்வஸ்ட்டுமே இதுலயே வந்துடும்.
ம் ம்.
பேன் கார்டு போடுறது, உங்களுக்கு ஆதார் சேவை மையம் கேம்ப் கொடுக்குற வரைக்குமே இதுல வரும்.
ஓ ஓ ஓ ஓ சரி சரி.
சரிங்களா? அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஷாப் வச்சு ரன் பண்றவங்களுக்கு கூடுதல் பலம். ஏன்னா ஏற்கனவே நீங்க ஷாப் வச்சு இப்ப ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்குன்னு ஒரு பேசிக் கஸ்டமர் இருப்பாங்க, வாக்கிங் கஸ்டமர்.
ம் ம் ம்.
ஸோ அந்த கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா வரும்போது என்னப்பா பணம் கூட எடுத்து தருவியா, பணம் எடுத்து கொடுப்பா, உங்களை பயன்படுத்திக்குவாங்க. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பணம் எடுக்க வர கஸ்டமர் இன்ஸ்டன்டா வருவாங்க.
புரியுது. ம் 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 ம்.
ஷாப்ல இருக்கிற திங்ஸை வாங்கிக்குவாங்க. ஓ பரவாயில்ல இந்த திங்ஸ் இங்க இருக்கு வாங்கிட்டே போயிடலாம். ஸோ இது மாதிரி டபுள் பர்பஸ் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு.
புரியுது புரியுது சார்.
ஸோ
சிங்கிள் சிங்கிளாக இருக்கிறத விட சிங்கிள் பிஸ்னஸ் இருக்கிறத விட டபுளாக இருக்குதுன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும்.
இருந்தாலும் நல்லது. அதாவது இன்கம் பேஸ்ட் அதிகரிக்க அது ஒரு காரணம். சரிங்களா? நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இன்கம் பேஸ் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு காரணம்னு சொன்னேன்.
ம் ம் ம்
அதான் ஏன்னா கேட்டீங்கன்னா, அப்போ ஒரு கிராமத்துல ஒரு பார்வதினு ஒரு மேடம் காஞ்சிபுரத்துல வந்து ஆரம்பிச்சாங்க.
ம்
அவங்க வந்து வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்குறாங்க. வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்கும்போது அந்த ஏரியால வந்து பெரும்பாலும் அவங்க எடுத்து கொடுக்குறாங்கிற விஷயமே வெளியே தெரியாது.
ம் ம் ம்.
போது அந்த அவங்கள சுற்றி உள்ள ஒரு இருபது பேர்ல இருந்து முப்பது பேர் அவ்வளவுதான் அவங்கள பயன்படுத்திக்கிட்ட மக்களே.
புரியுது
இவ்வளவுக்கு இவ்வளவு பேர் எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன இன்கம் வரும்னு நினைக்கிறீங்க?
புரியுது புரியுது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் வந்துச்சுன்னாங்க மந்த்லி.
ஆ.
அப்ப இதுல என்ன ரீசன் அப்படின்னா, அவங்க வீட்டுல இருந்து பண்ணும்போது மக்களுக்கு முதல்ல வெளியே இன்ட்ரடியூஸ் ஆகாது ஒண்ணு. மக்கள் நிறைய வந்து மக்கள் சார்ந்த சர்வீஸ், பணங்கிறது மக்களுக்கு தான் தேவை.
ம்.
சரிங்களா?
கண்டிப்பாக. ம்.
இப்ப நம்ம வந்து சார் இங்க நிறைய காகங்கள் பறக்குது, நிறைய காலையில ஆனா காக்கா வருது அப்படின்னா காக்காவுக்கு பணம் தேவையில்லை, மத்த எதுக்குமே பணம் தேவையில்லை, தேவை மக்களுக்கு. அப்ப மக்கள் தான் நம்மளோட கடவுள் கஸ்டமர் இதுல. சரிங்களா? அப்ப மக்கள் அதிகமாக ஒரு செஞ்சோம் அப்படின்னா இது கட்டாயமா ஒரு ஒன்னா இருக்கும் அப்படிங்கிறது இருந்திருக்கு இருக்குதுங்கிறது தான்.
புரியுது புரியுது. ம் ம்.
ஸோ அதனால இன்கம் பேஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்பட தேவையில்லை, நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை என்பதையே நீங்க இதை உறுதிப்படுத்திக்கலாம். ரெண்டாவது, நீங்க ஆல்ரெடி ஒரு ஷாப் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஷாப்ல
சரிங்க சார், ஓகே.
ம்.
புதுசாக எதுவுமே மாடிஃபை பண்ணவே வேணாம். ஏற்கனவே டேபிள் சேர் வச்சிருக்கீங்க, சிஸ்டம் வச்சிருக்கீங்க,
நம்ம வந்து டூ வீலரு சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கோம் சார். அது அப்படியே
ஏற்கனவே உங்களுக்கு அங்கே இட வசதி எல்லாமே இருக்கும். அவங்க கஸ்டமர் இப்போ நீங்கள் இதை ரன்னிங் பேங்க் எடுத்து தர போறீங்கன்னா டூ வீலர் சர்வீஸ் சென்டர் தெரியும், கொஞ்சம் மெட்டீரியல்லாம் அங்கங்கே கிடைக்கும். அதாவது சர்வீஸ் சென்டர்னா கொஞ்சம் மெட்டீரியல்லாம் கிடைக்கும், ஷோரூம்னா அது வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார். இப்போ நம்ம வச்சுருக்கிறது வந்து ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சர்வீ ஒரு ஸ்பேர் ஸ்பேர் கடை சின்னதாக, ஃப்ரண்ட் ஆஃபீஸு வந்து showroom, bike sale, back side வந்து சர்வீஸ். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் தான் வச்சுருக்கோம். நம்ம தான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி தரோம் தொடங்கினோம்.
எனக்கு தெரிஞ்சு
அது இப்போ ரன் பண்ணிட்டு வரோம்.
வெறும் வெறும் ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னு ஒரு வெறும் ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்
சித்தப்பா தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆ ஆ ஆ
போட்டுங்க, முன்னாடி ரெண்டு கஸ்டமர் உட்கார்ற மாதிரி ஒதுக்கிட்டு நல்ல பேனர் போட்டு வச்சுக்கோங்க. கட்டாயமா உங்களுக்கு மாசம் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் கூடுதல் இன்கம் சம்பாதிச்சு தரும்.
ஆ
நீங்க எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதுக்கு மேல ஏர்ன் பண்றது உங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து ஒன் லேக் வரைக்கும் போகலாம்.
ம்.
நீங்க ஏற்கனவே சொன்னீங்க ஸ்ரீராம் கலெக்ஷன் கட்டுறேன்னு சொல்றாங்கன்னு சொன்னீங்க. ஸ்ரீராம் கிடையாது, கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி நாலு கலெக்ஷன் செக்ஷன் அதுல இருக்கு.
ஆமாம் சார். ம் ம் ம்.
பஜாஜ், முத்தூட்டு இந்த மாதிரி அப்படியே இப்போ சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆ சார், ஒரு ஸ்மால் டவுட்டு. இப்போ நம்ம ஸ்ரீராமில் வந்து இப்போ ஒரு லட்ச ரூபாய் லிமிட் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ சார் கமிஷன் வரும்?
அது இது கம்பெனி பொறுத்து மாறுபடும் சார். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலு கம்பெனியில் எல்என்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி தருவாங்க. ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி
ம்.
பர் லேக்ஸுக்கு.
ஒரு லட்ச ரூபாய்க்கு.
ஸ்ரீராம் வந்து ஒன் எயிட்டி கொடுத்தாங்க ஆரம்பத்தில்.
ஆ
ஏன்னா அவங்களோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் தான் இருக்கும்.
ஆமாம்.
எல்என்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது லட்சம் வரைக்கும் வரும்.
ஓ,
அப்போ அவங்க பல்காக அமௌண்ட் கொடுக்கும்போது கொஞ்சம் கமிஷன் கம்மியாக கொடுப்பாங்க.
புரியுது புரியுது சார்.
இதுவே நீங்கள்
நூற்றி நூற்றி இருபது ரூபா வருதா சார் ஸ்ரீராமில்?
ஆ ஸ்ரீராமில் இல்லை சார், ஸ்ரீராமில் இப்போ கரண்ட்டில் எவ்வளோங்கிறது நம்ம அதை செக் பண்ணணும்.
சரிங்க சார். ஓகே. ம்.
லாஸ்ட்டாக ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி எடுத்த டேட்டாவில் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வந்தது. ஓலா டாக்ஸிக்கு முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ஓ ம் ம்
ஏன்னா ஓலா டாக்ஸி வந்து நீங்கள் ஒரு பல்காக அமௌண்ட் வர போகிறது இல்லை. ஒரு கஸ்டமர் வருவார், ஓலா ஓட்டுறவர் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ரீசார்ஜ் பண்ணுவார்.
ம் ம் ஆமாம்.
நல்லா ஓட்டிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பண்ணுவார், இல்லைன்னா பத்தாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா இப்படி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லட்சம் பண்ணீங்கன்னாவே அதில் ஒரு முந்நூற்றம்பது ரூபா தரோம்.
ஓகே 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 புரியுது.
இதுவே எல்என்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் பல்கா இருபது லட்சத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குறவன் அவ்வளோ பெரிய கமிஷன் கொடுக்க மாட்டான்.
ஆமாம், அது ரெகுலராக வருதுன்னு தெரிஞ்சிருது இல்லையா? உள்ளே வந்து தான் ஆகணும் நீடு.
அவன் பேரம் பேசுவான், நீ கம்மியாக கட்டி தரேன்னா உன்கிட்ட கட்டுறேன், இல்லைன்னா நான் அங்கே போகிறேன் பாருங்க அவரு கட்டி தரேங்கிறாரு. ஏன்னா நீ இருபது லட்சம் பண்ணும்போது நூறு நூறுரூவா வச்சுட்டா கூட ரெண்டாயிரம் ரூபா இன்கம் வருதா?
ம். கண்டிப்பாக. எஸ்.
ஸோ இப்போ அதை தான் பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம்னா என்னாச்சுங்க? நீங்கள் ஒரு கணக்கு போட்டுங்க, மாதம் ஒரு அறுபதாயிரம் ரூபா வரும்போது பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணாலும் ஐம்பதாயிரம் ரூபா இருக்கு.
ம் கண்டிப்பாக.
இதில் வந்து நான் இந்த ஒரு கலெக்ஷன் சொல்ல சொல்கிறேன், இது மட்டும் இல்லை, நமக்கு இன்னும் ஜாயிண்டாக தான் வரப்போகுது. பஜாஜ் வருவாங்க, டெலிவரி கொரியர் வரும்.
ம் ம்.
இவங்க எல்லாம் மார்க்கெட்டில் உள்ளவங்க.
ஓ
L and T, Bajaj, Muthoot, delivery courier, Ola taxi, இவங்கெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் நம்ம கூட செஞ்சுட்டு இருக்கோங்க.
Okay okay sir okay.
இன்னும் கொஞ்சம் சுமால் சுமால் சின்ன சின்ன ஃபைனான்ஸ் இருக்குது. சூர்யா ஃபைனான்ஸு,
ம் ம்
இன்னும் சின்ன சின்ன மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்க்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் வருவாங்க. மொத்தம் பதினாலு மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்கே இருக்குது. அவங்கெல்லாம் நம்ம தான்.
Okay okay okay. இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங் கூட நம்ம இதுலேயே கூட பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமர்.
அதுதான் இதோட மெயின் கான்செப்ட். நீங்கள் அது தேவையில்லை, நீடு இல்லைங்கிறதுனால தான் நான் அது அடுத்தடுத்த ஸ்டெப்பில் போங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் இன்கம் கேட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த லைனில் சொன்னேன். இதை தாண்டி அடுத்த ஸ்டெப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அஞ்சு நிமிஷத்தில் ஏடிஎம் கார்டு கையில் கொடுத்தாங்க.
சரி. ஓ
நீங்கள் கொடுக்குற ஏடிஎம் கார்டு எந்த ஏடிஎம் போட்டு பணம் எடுத்தாலும் இந்தியன் பேங்கோட ஏடிஎம் கார்டுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதே தான் நமக்கும்.
சரி சரி. Okay okay.
இது மாதிரி
மெயின் ரீசனாக அதுவும் ஒரு அது ஒரு தேவைப்படும் சார். அக்கௌண்ட் ஓப்பனிங்கும் தேவைப்படும் கண்டிப்பாக.
நான் உங்களுக்கு பாஸ்புக் எப்படி பாஸ்புக் பர்ச்சேஸ் பண்ணணும், ஏ இது ஏடிஎம் கார்டும் பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஏடிஎம் கார்டு கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கலாம்.
சரிங்க.
பாஸ்புக்கு நீங்கள் என்ட்ரி போட்டே கொடுக்கலாம்.
ஓ அப்படிங்களா?
என்ட்ரி போட்டு ரவுண்ட் சீல் வச்சு சைன் பண்ணி கொடுக்கலாம் சார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்ணாரப்பேட்டை பிரான்ச்சுன்னு சொல்லிங்கன்னா அது நீங்கள் ரவுண்ட் சீல் ரெடி பண்ணி உங்களுக்குன்னு ஐடி நம்பர் கொடுப்போம்.
ம்.
ஐடி ஐடி நம்பர் போட்டு ரவுண்ட் சீல் வச்சு கொடுப்போம்.
ஓ அப்படிங்களா? சரி சரி சரி.
முழு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. லீகலான ஒரு பிஸ்னஸ் ஆர்பிஐ கொடுத்துருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு இதை தாராளமாக செய்யலாம். ஸோ இதை நம்ம ஏற்கனவே செய்யக்கூடிய பிஸ்னஸோட ஜாயிண்டாக செய்யலாம். அதனால எந்த லாஸும் கிடையாது. பயப்படாமல் பண்ணுங்க.
சரிங்க.
இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் வேணும்னா சொல்லுங்கள், இன்னைக்கு கொரியர் பண்ணிடுறோம், நாளைக்கு வந்துடும்.
ஓகே சார். அது
சரிங்களா?
சரிங்க சார். எனக்கு ஏடிஎம்லேருந்து பேமெண்ட் எடுக்கிற மிஷின்ஸ் வேணும் சார்.
அதான் மைக்ரோ ஏடிஎம்மும் finger print machine, I D package எல்லாம் சேர்த்து seven thousand five hundred.
ஆமாம். Okay sir.
இதில் நீங்கள் ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் அந்த அமௌண்ட்டை கழிச்சிக்கிட்டு மீதி அமௌண்ட்டை போடுங்க. இந்த மிஷின்ஸை ரெண்டையும் அனுப்பி வைக்கிறேன். நாளைக்கு ஐடி போட்டு உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். சரியா?
Okay sir, thank you sir. Okay sir, ம் போட்டுடலாம். ஓகே.